அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்பியோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குரங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்பு ஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று குரோதி வருஷம் உத்தராயணம் ஹேமந்தருது மகர தை மாதம் 3ஆம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 16 ஜனவரி 2025. இன்று தேய்பிறை திருதியை நாள் முழுவதும் இருக்கு. நாளை அதிகாலை 5:40 வரைக்கும் நமக்கு தேய்பிறை திருதியை, அதன் பின் சதுர்த்தி. ஆயில்யம் நட்சத்திரம் பகல் மணி 1 வரைக்கும் இருக்கு, அதன் பின் மகம். சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். ஆயுஷ்மான் நாம யோகம், வணிஜை கரணம். இன்றைக்கு காணும் பொங்கல். சில பேர் கணுப்புடி இன்னைக்கு பண்ணுவா. இன்றைக்கு கரிநாள். அதனால சுபகாரியங்களை ஆரம்பிப்பதை தவிர்ப்பது நல்லது. அகசு நாழிகை 28:37, தியாஜ்யம் நாழிகை 41:13. இன்றைய புண்ணிய திதி தை மாதம் தேய்பிறை சதுர்த்தி, தேய்பிறை திருதியை. நேத்திரம் 2, ஜீவன் 1. மகர லக்ன இருப்பு நாழிகை 4 வினாழிகை 29. சூரிய உதயம் காலை 6:39. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில குரு பகவான் வக்ரநிலைமையில், கர்க்கடக ராசியில சந்திரன் செவ்வாய் வக்ரநிலைமையில், கன்னியா ராசியில கேது, தனுர் ராசியில புதன், மகர ராசியில சூரியன், கும்பராசியில சுக்கிரன் சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று பகல் 1 மணிக்கு கர்க்கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது.
உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த நாளிற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கிரகங்கள் அனைத்துமே நமக்கு ரொம்ப அனுகூலமாக அற்புதமான முறையில் நமக்கு அமைஞ்சிருக்கு. எல்லா விதமான காரியங்களும் நமக்கு நல்லபடியாக நடந்து முடியும். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். பல விதத்திலும் நன்மைகள் நமக்கு வந்து சேரும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அது எல்லாமே நமக்கு விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறுக்கமான சூழல் அப்படிங்கிறது விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த கல்வி மீண்டும் தொடர முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் நீங்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் கேந்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய சாரம், அவருடைய பார்வை, சேர்க்கை எல்லாமே நமக்கு ரொம்ப அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். எந்த காரியமும் நல்லபடியாக நமக்கு இன்றைக்கு நடந்து முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே நடக்கிறது, எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை.
மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் அனுகூலம் தரக்கூடிய விதத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய இறுக்கமான சூழல் விலகும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். பொதுவாக எடுத்துக்கொண்ட காரியங்களில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நமக்கு இன்றைக்கு விலகும். ராசிநாதன் ராசியை பார்க்கிறார். இது ஒரு பெரிய அனுகூலம். ஒரு நல்ல மாற்றத்திற்கான ஒரு நேரம் உங்களுக்கு வந்தாச்சு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். எடுத்துக்கொண்ட காரியங்கள்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார ராசிநாதன் சந்திர பகவான் ராசியிலேயே அமர்ந்து நமக்கு அருளாசி வழங்குகிறார். ஒரு நல்ல ஒரு நேரம், ஒரு நல்ல ஒரு மாற்றம் நமக்கு போயின்னு இருக்கு. பல விதத்திலும் நமக்கு இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். சாத்தியமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியங்கள் கூட இன்னைக்கு நல்லபடியாக நமக்கு நடந்து முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே நமக்கு கிடைக்க போகிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிக்கு கோச்சார சந்திர பகவான் இன்று மதியத்திற்கு மேல் வருகை தர இருக்கிறார். சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமான முறையில் கொடுக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வந்தாலும் குடும்பத்தாருடைய சப்போர்ட் உங்களுக்கு எல்லா காரியத்திலுமே இன்னைக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே காணப்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம்.
கன்னியா ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் புத பகவான் மிகவும் அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் இன்றைக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு நல்ல மாற்றத்திற்கான ஒரு நேரம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். எந்த காரியமும் உங்களுக்கு இன்றைக்கு அனுகூலமாக நடந்து முடியும். பல விதத்திலும் யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். பொதுவாக இன்றைய நாள் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை வாய்ப்புகள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை இன்றைக்கு காப்பாற்ற முடியும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ராசிநாதன் சுக்கிரன் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றார். அவரோடு கோச்சார சந்திரன் இன்றைக்கு கனெக்ட் ஆகிறார். அற்புதமான ஒரு நாள். தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள். அனைத்து விதத்திலும் இன்றைக்கு நீங்கள் முன்னேற்றங்களை அடைய முடியும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட திருப்தியாக நமக்கு நடந்து முடியும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் உயரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் அனுகூலம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திரிகோணம் பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. ராசியை குரு பார்க்கிறார். 5ஆம் இடத்துல ராகு, 9ஆம் இடத்துல சந்திரன் செவ்வாய் கூட்டணி. எல்லா காரியங்களும் மனசுக்கு நிறைவா அற்புதமா இன்றைக்கு நடந்து முடியும். உங்களுடைய உழைப்பினை மற்றவர்கள் மதித்து நடப்பார்கள். புதிய மாற்றங்கள் இன்று உங்க வாழ்க்கையில வந்து சேரும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப திருப்தியா அற்புதமா நடந்து முடியும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய சங்கட நிலை விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பலவிதமான நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.
தனுர் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்று மாலையோடு நமக்கு முடியுது. எல்லா விஷயங்களும் ஒரு பெரிய அனுகூலத்தை, நல்ல மாற்றத்தை நமக்கு வழங்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் நமக்கு நிலவும். எந்த காரியமும் அனுகூலமாக நடக்க போகிறது. பல விதத்திலும் ஏற்றம் முன்னேற்றம் நமக்கு உண்டாகும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு மதியத்திற்கு மேல சந்திராஷ்டமம் தொடங்குறது. ஆனால் மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் நமக்கு அனுகூலத்தை தரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். எல்லா விஷயங்களுமே நமக்கு ரொம்ப அனுகூலமாக நடந்து முடியும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தோடு நாம் நடந்துக்கணும். முக்கியமாக நம்ம உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடக்கூடாது, செய்யக்கூடாது. வாழ்க்கை துணை விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நமக்கு நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது எச்சரிக்கை தேவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு நிறைவடையும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே எந்த காரியமும் அனுகூலமாக நடந்து முடியும். பல விதத்திலும் முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். நண்பர்கள், உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். வாழ்க்கை துணை வகையில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகப் பெறுவீர்கள். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் நமக்கு உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். உங்களுடைய நடவடிக்கைகள்லேயே ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு நிறைவாக ஒரு ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்கும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்க மூலமா மற்றவாளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியா நடந்து முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். சில பேருக்கு இந்த விசா சம்பந்தமான பிரச்சனைகள் அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு தன்மை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் நமக்கு உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.